أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: تقتتلون أنتم ويهود حتى يقول الحجر يا مسلم هذا يهودي ورائي تعالى فاقتله. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தவர்கள், சத்திய தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் இறையருள் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நம்மை அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த குற்றங்களை, குறைகளை, பெரும் பாவங்களை அல்லாஹு மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் வீழாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் உண்டான ஆகுமான எண்ணங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் குழுமியிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இதன் வளர்ச்சிக்காக வேண்டி இன்று வரையிலும் உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் உதவக்கூடிய அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் வாழ்கின்ற இந்த இந்திய தேசத்திலும் உலகளாவிய அளவிலும் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடும் சகோதரத்துவத்தோடும் இஸ்லாமிய ஷரியத்து சட்டங்களை சுதந்திரமாய் பின்பற்றி வாழ்வதற்குரிய வழியை அல்லாஹு விசாலமாக திறந்து வைப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, ஏறத்தாழ 8 மாதங்களுக்கு மேலால் யுத்தத்தினுடைய சப்தங்களை காதுகளில் விழும் வண்ணம் இணையத்தின் வழியே காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பலஸ்தீன பகுதியில் காசாவில் நம் சமூகத்தை சார்ந்த முஸ்லிம்களினுடைய கதறல், அழுகுரல், தந்தையை இழந்து இளம் பிஞ்சுகள் அழக்கூடிய இழக்கூடிய சத்தத்தினுடைய ஓசைகள் நம்முடைய உள்ளங்களை எல்லாம் ஏதோ ஒரு கோணத்தில் அது கசக்கிக் கொண்டிருந்தது, பிழித்து கொண்டிருந்தது. ஏதோ ஒரு கோணத்தில் நமக்கு அது வலியை கொடுத்து கொண்டிருந்தது. இடைவிடாத இஸ்ரேலர்களுடைய தாக்குதல் இஸ்லாமிய சமூகம் வாழக்கூடிய அந்த பகுதியில் நிலை குறைந்து போனது அவருடைய வாழ்க்கை. காட்சிகளை எல்லாம் பார்த்து கலங்கி நின்றோம் நாம். இன்றைக்கு இஸ்ரவேலர்களினுடைய கதறல், அவர்களுடைய அழுகுரல் அந்த பூமியில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் எல்லா இடங்களிலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற துஆவை நாம் நிறைவாக செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம் சமூகத்திற்கு இறைவனுடைய உதவி நிறைவாக வேண்டும் என்பதை மறந்து விடாமல் ஒவ்வொரு கட்டங்களிலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த கடமைப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். எங்கோ நடக்கிறது, எனக்கென்ன வந்தது என்று நாம் இருந்துவிடக்கூடாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துமார்களை ஒரு உடலாக அவர்கள் உதாரணமிட்டு சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய உடல், ஒரு மனிதனுடைய உடலில் ஒரு முள் தைத்தால் அதனுடைய வலியை உடலில் உள்ள மற்ற உறுப்புகள் எல்லாம் உணர்வது போல். எவ்வளவு அழகான உதாரணம் பாருங்க. முள் ஒன்று மனிதனுடைய உடலில் தைத்தது, தைத்த பகுதி வேறு, பாதத்தினுடைய அடித்தளத்தில் தைத்த முள்ளினுடைய வலி உடல் சார்ந்த எல்லா உறுப்புகளும் அந்த வலியை உணர்கிறது.
இப்படித்தான் எங்கோ ஒரு முஸ்லிம் பாதிக்கப்பட்டாலும் அதனுடைய வலியை நாம் உணர வேண்டும் என்பதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உவமையும் வழிகாட்டுதலும் இந்த சமுதாயத்தை இப்படி உருவாக்கி இருக்கிறது. அதனால் எங்கோ நடக்கிறது எனக்கென்ன ஆயிற்று என்பதாக நாம் இருந்துவிட முடியாது. நம் சமூகத்தினுடைய ஒருவரோ சிலரோ பலரோ பாதிக்கப்படுவார்களேயானால் பாதிக்கப்படுகிறார்களே என்கின்ற கவலையேனும் குறைந்தபட்சம் என்னுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். காரணம், நான் முஃமின், நான் முஸ்லீம், அவர்கள் முஃமின்களாக இருக்கிறார்கள், முஸ்லீமாக இருக்கிறார்கள். அதனால் அந்த உணர்வு, அந்த வலியினுடைய தாக்கம் எனக்கும் எனக்குள்ளால் இருக்க வேண்டும். என் சமூகத்தை சார்ந்தவர் ஒருவர் வேதனைக்குள்ளால் இருக்கின்ற பொழுது இங்கு நான் சிரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை என்னிடத்தில் இருக்கக்கூடாது என்பதைத்தான் என் மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. சங்கையானவர்களே, இந்த யூதர்கள், இஸ்ரவேலர்கள், இவர்கள் யார் என்பதை குர்ஆனிலும் ஹதீஸிலும் இவர்களை குறித்து உண்டான சில செய்திகள் என்ன என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். Israel, யாபனி இஸ்ராயீல என்று அல்லாஹ் அழைக்கிறான் குர்ஆனில். இந்த Israel என்பவர்கள் நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கக்கூடிய பெயர். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானாரை சந்திக்க யூதர்களில் சிலர்கள் வந்தார்கள். வந்தவர்களிடத்தில் நபி அவர்கள் கேட்டார்கள், Israel என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், Israel என்றால் யார் என்றால் உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள், யாக்கூப் நபி. அல்லாஹுவே இதற்கு நீதான் சாட்சி என்றார்கள் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Israel என்று அல்லாஹ் அழைப்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அவர்களுடைய பிள்ளைகளை, பிச்சலங்களை அல்லாஹ் அழைத்து சொல்கிறார். அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் நிறைவான பாக்கியங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அதுவரையிலும் தோன்றிய சமுதாயத்தவர்களை எவர்களுக்கும் வழங்கிடாத பாக்கியங்களை அல்லாஹ் அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். குர்ஆனில் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமூகத்தவர்கள் பனு இஸ்ரவேலர்களிடத்தில் பேசக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் வாக்கியங்களாக பதிவாக்கி வைத்திருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, வைத கால மூசா லி கௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சமூகத்தவர்களிடத்தில் சொன்னதை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் குர்ஆனில்.
சொன்னதை கடந்து போயிடாதீங்க, நினைவு கூறுங்கள் என்றால் அதில் சிந்திப்பதற்கு சில செய்திகள் இருக்கிறது, சில இடங்களெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கான பொருள் அதில் இருக்கிறது என்பதுதான் குர்ஆனுடைய அணுகுமுறை. அல்லாஹ் சொல்கிறான், வஇது கால மூசா லிகௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்திற்கு சொன்னதை நினைவு கூறுங்கள். யா கௌமி, என் சமூகத்தவர்களை, உதுக்குரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது செய்த நிஅமத்துக்களை, பாக்கியங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹ் நிறைவான பாக்கியங்களை கொடுத்தான். முஜாஹித் ரஹ்மஹுல்லா அவங்க பதிவு செய்வாங்க. இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்னு கசீரில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களுடைய தாகம் தீர்வதற்காக வேண்டி தீஹு என்கின்ற அந்த மலைக்கு, அந்த பாலைவனத்தில் அவர்கள் தங்கக்கூடிய நேரத்தில் கடுமையான தாகம் தணிப்பதற்காக அல்லாஹ் பாறையிலிருந்து அவர்களுடைய தேவைக்கு தகுந்தவாறு நீரூற்றை அல்லாஹ் வெளியாக்கினார். அல்லாஹ் செய்த மிகப்பெரிய ஒரு வாக்கியம் அது. இந்த பாலைவனத்தில் நாங்கள் எப்படி பசியை போக்குவது என்று மூசாவிடம் அவர்கள் முறையிட்டார்கள். அல்லாஹ் மன்னு சல்வா என்கின்ற உணவை அல்லாஹ் கொடுத்தார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, மன்னு அப்படிங்கிறது ஒரு மரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கான உணவை வெளியாக்கினான். பல்வேறு கருத்துகள் அறிஞர்களிடத்தில், விரிவுரையாளர்களிடத்தில் இந்த மன்னு என்கின்ற உணவு எது என்பதில் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, ஒரு மரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கான உணவை இறக்கி தருவான். சல்வா என்பது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை போன்ற அறிஞர்களிடத்தில் காடை, பொறித்த காடையினுடைய உணவு என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். சிலர்கள் அது சார்ந்த ஒரு சில பறவைகள் என்று சொல்கிறார்கள். இந்த இவைகளை அல்லாஹ் உணவாக அவர்களுக்கு கொடுத்தார். இந்த பாலைவன தீகு என்ற அந்த பகுதியில் அவர்களுக்கு உணவாக அல்லாஹ் கொடுத்தான். இது இறைவன் கொடுத்த பாக்கியம். அடிமைகளாக இருந்தார்கள். ஃபிரௌனிடத்தில் அடிமைகளாக இருந்தவர்களை அடிமை தலையிலிருந்து அல்லாஹ் விடுவித்து மகத்தான வெற்றியை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அந்த வெற்றி என்பது குர்ஆனில் அல்லாஹ் பதிவாக்கி இருக்கிறான். وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ. செங்கடல் பிளந்தது. 12 பாதைகளாக அல்லாஹ் பிளக்க வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தவர்களை அல்லாஹ் கரையேறச் செய்து ஃபிரௌனுடைய கூட்டம் அந்த நதியினுடைய நடுப்பகுதியில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் மீண்டும் பழைய நிலைக்கு தண்ணீரை உருவெடுக்க செய்தான். மீண்டும் அது சேர்ந்து கொண்டது.
வஅகரக்னா ஆல ஃபிரௌன், ஃபிரௌனுடைய படை பட்டாளங்களை நாம் மூழ்கடித்தோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அருமையானவர்களே, இவைகளெல்லாம் பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்கள் என்கிறார்கள் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உதுக்குரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது செய்த நிஅமத்துக்களை பாக்கியங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். இர்ஜஅல ஃபீக்கும் அம்பியா, உங்களில் இருந்து அதிகமான நபிமார்களை அல்லாஹ் ஆக்கினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனார் யாக்கூப், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனார் யூசுப், அவர்களை தொடர்ந்து வரக்கூடிய சந்ததிகளில் அல்லாஹ் ஏராளமான நபிமார்களை பனு இஸ்ரவேலர்களின் வாயிலாக அல்லாஹ் கொடுத்தான். அதே இப்னு கசீர் எழுதுறாங்க, ஒரு நபியினுடைய ஸ்தானம் அவர்கள் மரணம் அடைவார்களேயானால் அவர்களுடைய ஸ்தானத்திற்கு பனு இஸ்ரவேலர்களிலிருந்து இன்னொருவரை அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்தினான். ஒரு நபியினுடைய தரத்திற்கு அடுத்து இன்னொரு நபியை அல்லாஹ் வர வைத்தான். இப்படியான பாக்கியங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது ஜஅல ஃபீக்குமுல் அம்பியா, உங்களில் அதிகமான நபிமார்களை அல்லாஹ் ஆக்கினான். வஜஅலக்கும் முலூகா, உங்களை அல்லாஹ் அரசர்களாக ஆக்கினான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த இடத்திற்கு விளக்கம் தருகின்ற பொழுது சொல்லுவாங்க, அன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கை துணையாக ஒரு மனைவியும் பெண்ணும், அவன் வசிப்பதற்காக ஒரு வீடும், அவர்களுக்கான பணிவிடை செய்வதற்காக ஒரு பணியாளரும் இருப்பார்களேயானால் அன்றைக்கு அவர்கள் அரசர்கள் என்று சொல்லப்படுவார்கள். இந்த கருத்தில் அல்லாஹ் இங்கு பயன்படுத்துகிறார். என்றாலும் அவர்களை அல்லாஹ் சௌகரியமாக வாழ வைத்தான். இந்த பூமியில் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் விசாலமாக வாழ வைத்தான். வஜஅலக்கும் முலூகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களை அரசர்களாக அல்லாஹ் ஆக்கினான். வஆத்தாக்கும் மா லம் யுத்தி அஹதன் மினல் ஆலமீன், அகிலத்தார்களில் எவருக்கும் கொடுக்காததை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான். நபிமார்களுடைய வருகை பனு இஸ்ரவேலுடைய அந்த சமூகம் பெற்றுக் கொண்டது. அதை விட வேறு என்ன பாக்கியம் இருக்கிறது? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார்களில் இரண்டில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வழித்தோன்றலில் பனு இஸ்ரவேலர்களை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தான் இந்த பூமியில். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றர்களில் ஆக கடைசியாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த அவனியில் பிறக்க வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்தார்கள் நபியாக.
யூதர்களுக்கு பல்வேறு செய்திகளை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தவர்கள், பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டவர்கள். நம் சமூகத்தில் இருந்துதான் இறுதி நபியும் வருவான் என்கின்ற எதிர்பார்ப்போடு அவர்கள் இருந்தார்கள். பெருமானாரின் மீது அளவில்லாத பொறாமைக்குண்டான காரணம் அதுவுமாக இருந்தது. பனு இஸ்ரவேலர்களில் ஒருவர் அல்லாத அரபுலக மக்களின் மத்தியில் குறைஷி குலத்தில் ஒருவர் நபியாக வந்துவிட்டாரே. வேதங்களில், தௌராத்தில், ஜபூரில், இஞ்சிலில் சொல்லப்பட்ட மிகச் சிறப்புக்குரிய ஒரு நபி பனு இஸ்ரவேலர்களில் இல்லாது அரபுலக மக்களின் மத்தியில் ஒருவராக பிறந்து விட்டார் என்கின்ற பொறாமையினுடைய வெளிப்பாடு பல்வேறு சூழ்ச்சிகளை அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ் இவ்வளவு பெரிய பாக்கியங்களை பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். தீ என்கின்ற அந்த பாலைவனத்தினுடைய வெப்பத்தை அவர்களால் தாங்க முடியாத ஒரு நேரம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்கு என்ன செஞ்சாங்க? எகிப்துக்கு போனாங்க. அங்கு தங்கினார்கள். அவருடைய சந்ததிகள் அங்கு உருவானது. பனு இஸ்ரவேலர்கள் அங்கு இருந்தார்கள். ஃபிரௌனிடமிருந்து செங்கடலின் மூலமாக அவர்கள் விடைபெற்று தப்பித்து அடிமை தொலையில் இருந்து வெளியாகி தீஹி என்கின்ற அந்த பாலைவன பகுதியை அடைந்தார்கள். அந்த இடத்தில் அல்லாஹ் பெரும் பாக்கியங்களை அவர்களுக்கு கொடுத்தான். அதில் ஒன்று, வலல்லல்னா அலைக்குமுல் கமாம வ அன்சல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா. மேகங்களை நிழலச் செய்தோம் அல்லாஹ் சொல்கிறான். மேகங்களை நிழலாக நாம் ஆக்கினோம். மேகங்களை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு நிழல் கொடுத்தான். அந்த வெயிலுடைய தாக்கம் அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகிவிடக் கூடாது என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பாதுகாத்தான். இது ஒரு நிஅமத். மன்னு சல்வாவை நாம் அவர்களுக்கு இறக்கி வைத்தோம். குலூமின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் கொடுத்ததில் ரிசுக்கில் நல்லதை நீங்கள் உண்ணுங்கள் என்று நாம் அவர்களுக்கு சொன்னோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இவ்வளவு பெரிய பாக்கியங்கள் எல்லாம் பெற்றவர்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடுமையாக சோதிச்சார். ஒரு சமுதாயத்தில் நபிமார்கள் அந்த சமுதாயத்தவர்களை கொண்டே சோதிக்கப்பட்டவர்களில் யார் என்று நபிமார்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் முதன்மையாக இருப்பார்கள். அவர்களுடைய சமூகத்தவர்களை அவர்களுக்கு எதிராக பல்வேறு கேள்விகளை பல்வேறு செயல்களை எல்லாம் செய்தவர்கள். ஒரு கட்டத்தில் காளை கன்றை வணங்கினார்கள். காளை கன்றை வழங்கியதின் பின்னணியில் அல்லாஹ் அவர்களுக்கு உண்டான தண்டனையாக வேதனையாக அவர்களை அவர்களே கொலை செய்யக்கூடிய சூழலை அல்லாஹ் உருவாக்கினார். இன்னக்கும் லலன்தும் அன்ஃபுஸக்கும் பித்திஹாதிக்கும் லிஜ்ல ஃபதூபு இலா பாரிக்கும் ஃபக்துலு அன்ஃபுஸக்கும் தாரிக்கும் கைருல் லக்கும் இந்த பாரிக்கும் ஃபதாப அலைக்கும் இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான் அந்த நிகழ்வு. காளை கன்றை வணங்காதவர்கள் வணங்கியவர்களெல்லாம் இந்த செய்தி உத்தரவு வந்த பின்னால் அவர்கள் மண்டியிட்டு அமர்ந்து கொண்டார்கள்.
வணங்காதவருடைய கரங்களில் ஆயுதங்கள் இருந்தது. ஒரு மேகம் இருள் சூழ்ந்தது. அல்லாஹ் யாருக்கு தண்டனை கொடுக்கும்படி எண்ணினான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. சிறிது நேரத்திற்கு பின்னால் அந்த இருள் நீங்கியது, வெளிச்சம் வந்தது. 70,000 நபர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் காளை கன்றை வணங்கியதனுடைய குற்றமாக. அல்லாஹ் அதை சொல்கிறான், அதுவே அவர்களுக்கான பாவ மன்னிப்பாக மாறியது. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை செய்த காரியத்திற்கான பாவ மன்னிப்பாக மாறியது. எவர்கள் அவர்களை எல்லாம் கொலை செய்தார்களோ, காளை கன்றை வணங்காத நிலையில் இருந்து வணங்கியவர்களை கொலை செய்தார்களோ, அந்த கொலை செய்ததும் அவர்களுக்கான மன்னிப்பாகவும் மாறியது. இப்னு கசீர் எழுதுகிறார்கள், இரு சாரார்களும் குற்றம் புரிந்தவர்களும் குற்றத்திற்கான தண்டனை நிறைவேற்றியவர்களும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் முழு மன்னிப்பை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். சிலர்கள் நபிமார்களுக்கு வேதனை கொடுத்தார்கள். யூதர்களுடைய நிலைப்பாடுகள் என்பதெல்லாம் குர்ஆனினுடைய வாக்கியங்களை பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய அட்டூழியத்தை அவர்கள் இந்த உலகத்திலே அரங்கேற்றிருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய இழிவான செயல்களில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், எத்தகைய பாரதூரமான அவர்கள் செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் குர்ஆனுடைய வார்த்தைகள் நமக்கு இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களிடத்தில் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர் சீனா மலைக்கு ஒரு 40 நபர்கள் 70 நபர்களை அழைத்துக் கொண்டு சென்றார்கள். அல்லாஹ்வோடு அவர்கள் பேசினார்கள். சில சத்தம் இவர்களுடைய காதில் விழுந்தது, ஒரு மாதிரியான சத்தம் விழுது. ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாங்க, மூசா நீ அல்லாஹ் இடத்துல தான் பேசுறீங்க, நாம நம்ப முடியாது. நாங்கள் வஇது குல்தும் யா மூசா லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரா. அல்லாஹ் அதையும் சொல்றான், நினைவு கூறுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வஇது குல்தும் யா மூசா, நீங்கள் சொன்னதை நினைவு கூறுங்கள் மூசாவே, லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரா, அல்லாஹுவை நேரடியாக பார்க்கின்ற வரையிலும் உங்களை நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம். நீங்க சொல்றது அல்லாஹ் இடத்துல தான் பேசுறேன்னு சொல்றீங்கல்ல, அதை நம்மளால ஏற்க முடியாது. அல்லாஹ் நேரடியா என்ன செய்யணும், பார்க்கணும்னு சொன்னாங்க. சொன்ன உடனே ஃபஅഖதத்துக்கும் ஸாயிகத்து வஅன்தும் தன்துரூன், நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்ற நிலையில் மிகப்பெரிய பேரிடி சப்தம் ஒன்று நிகழ்ந்தது. எல்லோரும் மூச்சையிட்டார்கள். சும்ம பஅஸ்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்றான், மூச்சையிட்டு கிடந்தவர்களை மீண்டும் நாம் எழுப்பினோம், உயிர்ப்பித்தோம். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி.
எவ்வளவு பெரிய பாவமான ஒரு செயல், எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ்வே நான் பார்த்தால் தான் உன்னை நம்பிக்கை கொள்வேன் உன் மீது இந்த நபியை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வெளிப்படுத்தியவர்கள் அல்லாஹ் உடனே அவர்களுக்கான தண்டனையை கொடுத்தான். கொடுத்து மீண்டும் அவர்களை உயிர்ப்பிக்க செய்து அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லக்கும் தஷ்குரூன், நான் உங்களை உயிர்ப்பித்திருப்பது என்பதெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு நியமத்துக்களை கொடுத்திருந்தாலும் அவர்களுடைய அட்டுழியங்கள், சேட்டைகள் இந்த உலகத்தில் சாதாரணமானதல்ல. குர்ஆனில் இன்னும் அல்லாஹ் பேசுகிறான். தீகுனுடைய அந்த பாலைவனத்திலிருந்து பலஸ்தீன பகுதியை அவர்கள் அடைந்த பொழுது அங்கு அமலேக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வம்சத்தை சார்ந்தவர்கள் பலஸ்தீன பகுதியை அவர்கள் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவர்களிலிருந்து யுத்தம் செய்து அந்த பலஸ்தீன புனித பூமியை பெற வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் தன்னுடைய சமூகத்துக்கு சொன்னாங்க. சொன்னதற்கு அந்த சமுதாயத்தவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? குர்ஆன் அல்லாஹ் அதையும் சொல்றான். காலு யா மூசா, அவர்கள் சொன்னார்கள், மூசாவே, இன்னா லன் நதுகுலஹா அபதம் மாதாமு ஃபீஹா, ஒருபோது நாங்கள் அவங்க இருக்கிற நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் உள்ள நுழைய மாட்டோம். யாரு? அமலாக்கியர்கள். அவர்கள் இருக்கின்ற வரையில் நாங்கள் அந்த பகுதிக்கு உள் நுழையவே மாட்டோம். அதோடு மட்டும் சொன்னாலும் பரவாயில்ல, சரி ஏதோ ஒரு பயத்துல சொல்றாங்க அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் அல்லாஹ் அடுத்து அவர்கள் சொன்ன வார்த்தை, ஃபத்ஹப் அன்த வ ரப்புக, மூசாவை நீங்களும் உங்களுடைய இறைவனுமா சேர்ந்து போங்க. ஃபகாத்திலா, நீங்கள் இருவருமாக அவர்களிடத்தில் என்ன செய்யுங்க, யுத்தம் செய்யுங்க. இன்னாஹா ஹுனா காயிலும், நாங்கள் இந்த இடத்திலே இருந்துக்கிறோம். நாங்கள் அந்த இடத்துக்குள்ள நாங்கள் போக முடியாது. அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய உதவி பனூ இஸ்ரவேலர்களுக்கு இருக்கிறது. இந்த புண்ணிய பூமியில் அடக்கி ஆளக்கூடிய அந்த அமலேக்கியர்களிடம் இருந்து இந்த பூமியை மீட்டெடுக்க வேண்டும், யுத்தம் செய்வதற்கு தயாராக இருங்கள் என்று சொன்னபோது அவங்க சொன்ன வார்த்தை, ஃபத்ஹப் அன்த வ ரப்புக மூசா, நீங்கள் உங்களுடைய இறைவனும் போய் என்ன செய்யுங்க, ஃபகாத்திலா, இது இருவருமாக சேர்ந்து அவங்கள்ட்ட சண்டை போடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாயத்தவர்களாலே சோதிக்கப்பட்டார்கள். இந்த உலகத்தில் மிகப்பெரிய நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்தார்கள். இப்படி செய்து வந்ததின் காரணத்தினால் வரம்பை மீறினார்கள். வேதங்களினுடைய வார்த்தைகளை மாற்றி அமைத்தார்கள். அல்லாஹ் ஏவியதை நிறைவேற்றாமல் எதை எச்சரித்தானோ அவைகளை எல்லாம் சர்வ சாதாரணமாக அவர்கள் செய்ய துவங்கினார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ அல்லாஹ். அவர்கள் மீது இழிவும் வறுமையும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு அவர்கள் ஆளாயினார்கள். அவர்கள் இறைவசனங்களை மாற்றிக் கொண்டார்கள். நியாயமே இன்றி நபிமார்களை அவர்கள் கொலை செய்தார்கள். இதை அடுத்து இதற்கு அவர்கள் இந்த செயல்கள் அவர்களுக்கு வேதனை தருவதற்கான காரணமாக அமைந்துவிட்டது. அத்தோடு இறைவனுக்கு மாறு செய்வது, வரம்பு மீறி அவர்கள் நடந்து கொண்டதும் இதற்கு காரணமாக ஆகிவிட்டது என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, அவருடைய மாறு செய்தல், வரம்பு மீறுதல் என்கின்ற அந்த செயல்பாடு பனு இஸ்ரவேலருடைய காலத்தோடு முடிந்து விடவில்லை, தொடர்ந்து கொண்டே வந்தது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் தொடர்ந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது, சிஹ்ர் செய்யப்பட்டது. யார் செய்தார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, காலத்து சஹர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹூதியின் மின் யஹூதி பனி ஜுரைக் யுகாலு லஹு லபீத் இப்னுல் அஸம். ஜுரைக் குலத்தை சார்ந்த, பனு ஜுரைக் குலத்தை சார்ந்த ஒருவர், யகூதிகளில் இருந்தும் உள்ளவர், லபீத் இப்னுல் அஸம் என்று சொல்லக்கூடியவர், அவர் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை கனவில் அல்லாஹ் காட்டி கொடுத்து அவர்கள் இருவரும் பெருமானாருடைய ஒருவர் தலைக்கு அருகிலும் ஒருவர் கால் பகுதியில் அமர்ந்து கொண்டு உரையாடுகிறார்கள். இந்த மனிதனுக்கு என்ன ஏற்பட்டது? இவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது. யார் மூலம் சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது? லபீத் இப்னுல் ஆசம் என்பவனின் மூலமாக சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த இடத்தில் சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது? தருவான் ஜுரைக் குலத்தாரில் ஒருவரிடமுள்ள அந்த தோட்டத்தில் தருவான் என்று சொல்லக்கூடிய கிணற்று அந்த சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது. பேரித்தம் பாளையில் அந்த சூரியம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் மலக்குமார்கள் செய்தியாக பேசிக் கொள்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செயலுக்கு பின்னால், அவர்கள் செய்த இந்த காரியத்திற்கு பின்னால் சில விஷயங்களை தான் செய்ததாக அவர்கள் எண்ணிக்கொள்வார்கள், சில செய்திகளை மறந்து விடுவார்கள். இப்படியான சில நிலைகள் ஏற்பட்ட பொழுது அல்லாஹ்விடத்தில் ஒரு கட்டத்தில் என்னுடைய இல்லத்திற்கு வந்து என்னை கண்டுகொள்ளாத நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தி நிறைவாக துஆ செய்தார்கள். துஆ செய்து முடித்து விட்டு சொன்னார்கள், ஆயிஷாவே, எந்த நிலையில் நான் இருந்தேனோ, எந்த சூழலில் நான் எந்த விஷயத்தில் தடுமாற்றத்தில் இருந்தேனோ அதிலிருந்து அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பை அளித்து விட்டான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானாருக்கே சூனியம் செய்தார்கள் யூதர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபருடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு பெண்மணி அவர்கள் விஷம் கொடுத்தார், விஷம் தைக்கப்பட்ட ஆட்டினுடைய இறைச்சியை பெருமானாருக்கு கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜைனப் பின்த் அல் ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு, பொரித்த ஆடு முன் பகுதியில் முன் சப்பையில் விஷம் தோய்க்கப்பட்டு பெருமானாருக்கு விருந்தாக கொடுக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து ஒரு வாய் உண்ண முற்பட்ட பொழுது இப்னு கத்தீரில் எழுதியிருக்கிறார்கள் செய்தியை. அதை இறைச்சியை பெருமானாரிடத்தில் அறிவித்தது, விஷம் நான் தைக்கப்பட்டிருக்கிறேன், என்னை நீங்கள் உண்ணாதீர்கள். அல்லாஹ் எதை வேண்டுமானாலும் பேச வைப்பான். அல்லாஹுவால் முடியும். அல்லாஹுடைய ஹபீபிற்காக வேண்டி, தன் ஹபீபிற்காக வேண்டி அல்லாஹ் எதையும் பேச வைப்பான். அந்த இறைச்சி பெருமானாரிடத்திலே பேசியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வாயில் வைத்ததை துப்பி விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்லிலும் ஹிருதயத்தினுடைய இரத்த குழாய்களிலும் அந்த விஷத்தினுடைய தாக்கம் இருந்தது. சக்கராத்துடைய நேரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க, யா ஆயிஷா, அந்த பெண்மணி யூத பெண்மணி ஸைனப் பின்த் அல் ஹாரிசா அவர்கள் அன்றைக்கு கொடுத்த விஷத்தினுடைய தாக்கம் இப்பொழுது எனக்கு தொண்டை குழி அறுக்கிறது என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரோடு அந்த உணவை, அந்த இறைச்சியில் அந்த பகுதியில் சாப்பிட்ட செய்தனா பிஷ்ர் இப்னு அல் பராவு என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் நோய்வாய்ப்படுகிறார்கள். அந்த நோயிலே அவர்கள் இறந்து விடுகிறார்கள். பெண்ணை அழைத்து விசாரிக்கப்படுகிறது, நீங்கள் நபியாக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக வேண்டி இதை செய்தேன். நீங்கள் நபியாக இருந்தால் இந்த விஷம் உங்களை ஒன்றும் செய்யாது. நீங்கள் நபியாக இல்லை என்று சொன்னால் உங்களிடமிருந்து மக்கள் பாதுகாப்பு பெறுவார்கள் என்பதற்காக நான் செய்தேன். கீத பெண்மணியினுடைய சூழ்ச்சி, ஒரு மனிதனை கொலை செய்வதற்காக முற்பட்டால் என்ற காரணத்திற்காக வேண்டி அந்த பெண்ணிற்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது என்பதையும் புகாரியினுடைய கிரந்தங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, யூதர்களுடைய நிலைப்பாடுகள் அன்று முதல் இன்று வரையிலும் எல்லா காலகட்டங்களிலும் நம் சமூகத்திற்கு எதிரான பொறாமையினுடைய சூழ்ச்சிகளை விசாலமாகவே அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த சமூகத்திற்கு எதிரான கருத்துக்களை, இந்த சமூகத்திற்கு எதிரான விஷயங்களை அவர்கள் பரப்புவதிலும் அதில் ஈடுபடுவதிலும் இந்த சமூகத்தை அழித்தொழிப்பதற்கான எல்லா காலகட்டத்திலும் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருப்பார்கள் என்பதை குர்ஆன் ஹதீஸினுடைய வார்த்தைகள் நமக்கு அடையாளமாக இருக்கிறது. இன்றைய சூழலில் முஸ்லிம்கள் எல்லா இடங்களிலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். யூதர்களுடைய சூழ்ச்சியிலிருந்து முஸ்லிம்கள் பாதுகாப்பை முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் கரம் ஏந்தி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்திய தேசத்திலும் உலகளாவிய அளவிலும் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடு வாழ்வதற்குரிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.